ஆறு வேற இருக்குன்றது இல்ல, மாமியார் இருக்கா அப்படியா, எங்க அத்தை இருக்கான்னு தெரியல. மாமா மாமா,
யாருடா? ஏ சின்ன மாயே, ஏ யாத்து எங்க அண்ணன் மைய வாடா.
எங்க அத்தை எங்க அத்தை இருக்காங்க. எங்க அத்தை ஒத்த ரூபா வாங்க முடியாது.
என்ன உட்காருடா, உட்காரு.
என்ன அத்தா நல்லா இருக்கீங்களா?
என்ன இந்த வெயில் என்ன? நல்லா இருக்கேப்பா, நல்லா இருக்கியா?
மாமா நல்லா இருக்கத்த
எங்க அண்ணன் என்ன பண்ணுது? உங்க அம்மா எங்க மதினி என்ன பண்ணுது?
இருக்கா இருக்காது, எல்லாம் ஊர்ல இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்கல்ல? தோட்டத்துல இடம் போட்டிருக்கீங்களா?
போட்டுருக்காங்க, விவசாயம் பார்த்துருக்காங்க அம்மா கூட.
மாடு ஈன்றுச்சா?
ஈன்றுச்சு ஈன்றுச்சு, ரெண்டு பால் எடுத்துருக்காங்க.
ஆஹ் ஒரு சீம்பால் கூட உங்களுக்கு கொண்டு வர மாட்டேன்ற.
எங்கத்த வர முடியல, அங்கிட்டு இங்கிட்டு
வர முடியாது. எங்க அண்ணன் தான் கொண்டு வந்து, எங்க அண்ணன் தான் வெளியூருக்கு போயிருக்கோம்.
வேலை அங்கிட்டு இங்கிட்டு இருக்குது.
அப்படியா? என் மதினி கொடுத்து விட மாட்டாளே, கெட்ட சாதிச்சிருக்கியே.
வேலை பார்த்து வேலை போயிட்டு அவங்கெல்லாம் இப்ப எங்க தோட்டத்து வயலுக்கு போயிட்டு வர லேட் ஆகி போகுது.
அதெல்லாம் ஓட்டாவது அப்படியே வலு வலு வலுன்னு பேசிவிட மாட்டேன் நீ.
எங்கத்த மாமாவை காணா, நீங்களா உட்காந்துருக்கீங்க?
ஏன் என்ன எத்தனை ஆள் உட்காந்துருக்கீங்க? பத்தல மாமா கிட்ட பேசணுமா?
இல்லத்த கொஞ்சம் மாமாவை பார்த்துட்டு போலாம்னு வந்து பார்த்து
பாத்துட்டு போலாம்னா அந்த போட்டோ வரைக்கும் பாத்துட்டு ஒம்பாட்டு போ.
இல்லத்த மாமாவை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பேசணும்.
எதுக்கு கா மண்டைய மண்டைய சொல்ற?
இல்லத்த கொஞ்சம் மாமாவை பார்த்து எனக்கு கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, அதே பார்த்து.
கொஞ்சமா பேசிட்டு நிறைய கூட பேசு. வெளியூர் போயிருக்கேன், அந்த மாட்டை வாரத்துக்கு மாடு வாங்க போயிருக்கேன்.
எப்போ வருவாரு?
நீ எனக்கு என்ன தெரியும்? அவன் ஆறு பாக்குறது வாரதும் தெரியுது இல்ல, போறதும் தெரியுது இல்ல. ஆஹ் நான் என்ன பண்றது?
என்ன மாமா வார நேரமெல்லாம் பார்க்க முடியல மாமாவை.
அவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சா வீட்டுல இருப்பேன். பொண்ணு உங்க வீட்டுல கொடுக்க மாட்டேன்றீங்க நீங்க. காசு கடி மட்டும் கேக்குறீங்க. அந்த பெரிய உங்க அக்கா பெரியவளை கொடுத்தேன் உங்க மாமனுக்கு.
பாப்போம், பார்த்து என்னன்னு முடிப்போம், என்னன்னு பாத்துக்கிருவோம்.
ஆஹ் என்னன்னா ஆஹ் என்ன பாத்துக்கிறீங்களே?
உடனே எல்லாம் முடிக்க முடியாது.
போ.
எப்படியே சாப்பிட்டுட்டே வந்துட்டேன், சாப்பிட்டுலாம் வந்துட்டேன்.
கஞ்சி குடிச்சியா? கஞ்சி குடிக்கிறியா? சாப்பிட்டியா? ஆஹ் சரி.
சின்ன சோழிய இந்த ஒரு இடத்துல கொஞ்சம் ரூபா வாங்கியிருந்தேன்.
என்ன? சரி
அது ஒரு ஆறு மாசம் ஆகி போச்சு.
சரி
அது என்னமோ மாலு கல்யாணம் வச்சுக்கணும்னு விசுக்குன்னு கேட்குறாங்க அந்த ரூபாய.
சரி.
அதே மாமா இருந்தா அந்த கொஞ்சம் ரூபா கொடுத்தாராங்க, அதை கொடுத்துடலாம்னு சொல்லி
மாமங்கிட்ட எந்த காசுக்கு போவேன் பாவா? இந்த பழக்கமே இல்லப்பா, நம்ம குடும்பத்துக்கே ஆகாதுப்பா. இந்த காசு குடுக்கறது, காசு வாங்குறது, வட்டி குடுக்கறது, இந்த சோழியே நம்ம குடும்பத்துக்கு. அது எந்த காலத்துல கையில காசு வச்சுக்கிறியா? பத்தாயிரம் கொண்டு போற, ஒரு கண்டுக்குட்டியை வாங்கிற, அப்புறம் ஆயிரம் ரூபாய் மிச்சம் இருக்குன்றியா, அப்புறம் போறியா வாரேன் செலவு சரியா போச்சுன்றியா, அப்புறம் அது எந்த காசுக்கு போவியா? இதுவும் இல்லாம சொந்தம் வந்ததுக்குள்ள கடை வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாதுடா.
ஓசியா கொடுக்கணும்.
ஆஹ்
வட்டியை கூட வாங்கிக்கிட்டு மாசம் மாசம்
வட்டிக்கு கொடுக்குற அளவுக்கு அது வச்சிருக்க போறியா?
வட்டியை வாங்கிக்கிட்டு மாமாட்ட
என்னமோ பாரு, நான் அடுத்த வாரம் வாரானா பத்து நாள் கழிச்சு வரானு எனக்கு என்ன தெரியும்? நான் போனா வச்சிருக்கேன், போனா போன வந்து வந்தா வந்த வந்து என்கிட்டயும் இல்ல, எங்க வீட்டுக்காரர்கிட்டயும் போகணும் இல்ல. அவன் போட்டாத்தே நாங்க யார்கிட்ட பக்கத்து வீட்டுல ஒரு பேசிக்கிருவோம்.
எனக்கு மாடு குடிக்க போனதா பத்து நாளைக்கு இருக்காரு.
இல்ல அந்த என்ன இந்த சந்தைக்கு போறோம், அப்புறம் அந்த சந்தைக்கு போறோம், இந்த சந்தையில வாங்கி அங்க விக்கிறோம். எந்த சோழியும் இல்லப்பா, காசு சோழியில நாங்க.
வந்துருவாருத்த மாமாட்ட ஒரு வாரத்தை ஆறு பக்கத்துல கூட ஒரு போன் இருந்தா பண்ணி காசு இந்த மாதிரி கட்டுறதுக்கான்னு சொல்லி என்ன கொடுத்தா ஏற்பாடு பண்ணி
நான் அவங்ககிட்ட என் நம்பரும் இல்லப்பா, அவங்ககிட்ட அவன் நம்பரும் எனக்கு இல்லப்பா. நான் அந்த காசு சோழிக்க நான் ஈடு வர மாட்டேன். இந்த காசு வாங்குற வழக்கத்தை வச்சு ஆகாதுடா. அத்தே போறதில்ல ஒருத்தவங்களை காசை வாங்கி கொடுத்து மல்லு கட்டி வெட்டி விட்டியா, இது எதுக்கு உனக்கு தேவை? சொந்தம் வந்ததுக்குள்ள இந்த பணம் காசு எங்கனையுமே கெட்ட வழி ஆக்கி விட்டுரும். இந்த சோழியே வச்சுக்கிட்டப்பா நல்லா பத்து நாளைக்கு கூட ஒரு நல்லா சாப்பிடு, கறி எடுத்து போடுறேன், கோழி சாவா நாட்டு கோழி இருக்கு அடிச்சு ஊத்துறேன், முட்டை விட்டுருக்கு, உன் பாட்டு சாப்பிடு, பத்து நாளைக்கு கூட ஒரு. இந்த காசு வாங்குற வழக்கம், கை மாத்து கொடுக்குற வழக்கம், அப்புறம் அதை நான் கேட்டு வரேன், அப்புறம் நீ இல்லண்ட, எதுக்கு இந்த வம்பு தும்பு, இந்த சோழியை வச்சுக்கிறாதா அண்ணமானே.
ஏன் நினைச்சு எங்க அத்தைகிட்ட காசு வாங்க முடியாதுன்னு.
ம் நினைச்சிட்ட வந்தியா?
இல்லத்த அப்படிலாம் இல்ல, மாமா இருப்பாரு, சரியான தாய் பாத்துக்கலாம்.
ஆஹ் மாமா இழுச்ச வாயிருக்கேன் வாங்கி போலாம்னு.
அப்படிலாம் இல்ல. சரி மாமா வரவேன்னு சொல்லிருங்க, நான் போயிட்டு வாரேன்.
ஆ ஆ போயிட்டு வா.
சரி.
சரி போ. காசு வாங்க ஓய மாட்டீங்க. கொஞ்சம் வசதியா இருந்தா நல்லா கெட்டு போனப்ப எவனும் வரல. இப்ப கொஞ்சம் வசதியா இருக்க விட்டு பொழுதுக்கும் காசு எடுத்து வந்துடுறாங்க. பொழுதுக்கும் நாங்க அப்படியே எச்சியை தொட்டி எண்ணி கொடுத்துருவோம் நாங்க. இந்த பீரவுல அப்படியே அடுக்கி வச்சிருக்கோம். அவங்க கொடுத்தா நான் விடுவேனா? என்கிட்ட வேலையை காட்டிக்கிருக்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.